I was Samanath. So last 13ஆம் தேதி வீடியோ போட்டேன் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். அப்புறம் இப்போ தான் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் போகிறேன். நடுவில் ஒரு 3 நாள் மிஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நடுவில் வந்து எம்எஸ்ஐ வேர்ல்டு இண்டெக்ஸ் சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஆக்சுவலாக ஒரு முக்கியமான வீடியோ அது. அதை நீங்கள் பார்க்கலனாக்கா கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் இன்றைக்கி மார்க்கெட் பார்க்கும்போது Nifty வந்து நல்ல ஒரு ஓப்பனிங்கில் நல்ல ஒரு ரேலி கொடுத்துருந்தது. ஒரு 150 பாயிண்ட் இருக்கும்போது வந்து நான் சிஸ்டம் க்ளோஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். இன்றைக்கி வந்து பவர் ஷட் டவுன் எங்கள் ஏரியாவில். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், காலையில் மார்க்கெட்டுக்கு ஓப்பன் ஆகணும் 150 பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது. சரி, இன்னும் கூட நல்லா ப்ராக்ரஸ் ஆகும், சரி நம்ம ஈவினிங் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஷட் டவுன் பண்ணிட்டேன் சிஸ்டம். எனக்கு இபிஎஸ் வந்து எனக்கு ஈவினிங் வீடியோ ரெக்கார்டிங் வேணும் அப்படின்றதுக்காக சிஸ்டமே வந்து ஷட் டவுனே பண்ணியாச்சு. தென் ஈவினிங் மார்க்கெட் முடிஞ்ச உடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா Nifty வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆக கொஞ்சம் நேரம் முன்னாடி ஓப்பன் பண்ணேன். பார்த்தா Nifty ஒரு பாயிண்ட் ஃப்ளாட்டில் இருக்குது. பக்குன்னு இருந்துச்சு. காலையில் தாண்டா 150 பாயிண்ட் பார்த்தோம், எங்கே சுத்தமாக போச்சு அப்படின்ட்டு. வடிவேலு காமெடி தான் வந்தது. சார் இங்கே இருக்கிற கணத்தை காணோம் சார் அப்படின்ற மாதிரி, இங்கே இருக்க 150 பாயிண்ட்டை காணோம் சார் அப்படின்ற மாதிரி இருந்தது. தென் கடைசியில் என்னாச்சு அப்படின்னாக்கா, ஏதோ வந்து என்எஸ்சியோடைய ஃபார்முலா புண்ணியத்தில் வந்து Nifty 22 பாயிண்ட் பாசிட்டிவ்ல காட்டுனுச்சு. ஆக்சுவலாக ஒரு பாயிண்டில் தான் பாசிட்டிவ் முடிஞ்சது, ஃப்ளாட் அப்படின்னு சொல்லணும். பட் வந்து அந்த ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு லாஸ்ட் ஆஃப் அன் ஹவர் வந்து வெயிட்டட் ஆவரேஜ் எடுத்து வந்து Nifty யை க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு 22 பாயிண்ட் பாசிட்டிவ்ல முடிஞ்சது. Bank Nifty ஆக்சுவலாக 27 பாயிண்ட் மைனஸ், அது கொஞ்சம் சொச்சம் ப்ளஸில் வந்து முடிஞ்சது. இந்த சங்கதி எல்லாமே நம்ம வந்து சார்ட்டில் ஒன் பை ஒன்று பார்த்துடலாம். அதே மாதிரி வந்து நம்ம 4 ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து Bharat Forge, Naukri, Muthoot Finance and Hind Petro. So இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். So just humble request, please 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 subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணனுக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷன் கொடுத்த மாதிரி இருக்கும், பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே தான் வந்து நல்ல ஒரு கூத்து நடந்தது. ஸோ ஆக்சுவலாக வந்து Bank Nifty -27 பாயிண்ட் சொல்லியிருந்தோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐசிஐசிஐ பேங்க்கு -132. தென் வந்து எனர்ஜியை உள்ளடக்கிய ரிலையன்ஸ் வந்து -1.15. தென் கம்யூனிகேஷன் டெலிகம்யூனிகேஷனில் பாரதி ஏர்டெல் -1.74. பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக வந்து Nifty வந்து மோர் தென் ஒரு -75 முடிஞ்சிருக்க வேண்டியது. டெலிகம்யூனிகேஷனு, ரிலையன்ஸ் உள்ளடக்கிய ஆயில் அண்ட் கேஸு, தென் வந்து ஃபினான்ஷியல் சர்வீசஸ், பேங்கை உள்ளடக்கிய ஃபினான்ஷியல் சர்வீசஸ். தோ இங்கே பாசிட்டிவ்ல காட்டினா கூட ஆக்சுவலாக நெகட்டிவ்ல போயிருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். ஐசிஐசிஐ வந்து ஒரு முக்கியமான கல்பிட் இதில். ஸோ இந்த 3 ஸ்டாக் சேர்ந்து வந்து Nifty வந்து இன்றைக்கி பதம் பார்த்துருச்சு. இல்லைனாக்கா Nifty வந்து ஒரு டீசெண்டாக ஒரு 150 பாயிண்ட் வந்து நல்லாவே முடிஞ்சிருக்க வேண்டியது. ஸோ எல்லாமே சேர்ந்து வந்து காலை வந்துச்சு. ஆனால் இதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா ஐடி செக்டர் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ 71 பாயிண்ட் வந்து இன்றைக்கி பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன். இது மட்டும் கொடுக்கலனாக்கா, சாரி, இது மட்டும் ஒரு பாசிட்டிவாக கொடுக்கல அப்படின்னாக்கா Nifty வந்து பெரிய அளவில் வந்து ஒரு நியர்லி 100 கூட வந்து மைனஸில் போயிருந்திருக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ரைட். ஸோ இன்றைக்கி ஓவரால் மார்க்கெட் சினாரியோ பார்க்கும்போது Nifty வந்து 22 பாயிண்ட், அந்த வைட்டட் ஆவரேஜ் புண்ணியத்தில் 22 பாயிண்ட் பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. லார்ஜ் கேப் வந்து ஜஸ்ட் 14 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ இது கிட்டத்தட்ட இந்த ரேஞ்ச் தான், because of அந்த வெயிட்டட் ஆவரேஜ் இது முடிஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா விக்ஸ் வந்து நல்லாவே வந்து 3.81% வந்து ஏறி இருக்கு. ஸோ இது எங்கேயோ கொஞ்சம் நெருடலாக இருக்குது. Nifty யில் வந்து ஒரு ஹெவி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா 26,000 இன்னைக்கு தொட்டுடுச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஆல் டைம் ஹை கிட்ட நெருங்கிருச்சு இன்றைக்கி. ஸோ அங்கே வந்து நல்ல ஒரு ஹெவி ஆல் ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. இன்னுக்கும் நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. காரணம் என்னன்னாக்கா மிட் கேப் இந்த ரேலியில் இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணலை. அதே மாதிரி ஸ்மால் கேப்பும் பார்ட்டிசிபேட் பண்ணல. மைக்ரோ கேப் வந்து நல்லாவே நெகட்டிவ் சைடில் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கிறது. மீனும் வந்து நாளைக்கு வந்து வீக்கெண்டு வேறு. ஸோ அதுவும் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நாளைக்கு எப்படி முடியுதுன்றதை பார்த்துட்டு நம்ம வந்து சொல்லலாம் Nifty அடுத்த லெவலுக்கு எப்படி போகும் அப்படின்றத. ஸோ பேங்க் வந்து just 75 70 point positive. Nifty IT 778 point positive. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1000 பாயிண்ட் பாசிட்டிவ் இருந்தது. ஸோ ஒன்றால் நான் கெட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு Nifty உழுவுறதை பார்த்து வந்து எங்கேயும் கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கும். ஸோ ஒரு 200 250 பாயிண்ட் இங்கே காணாமல் போச்சு. பட் ஸ்டில் வந்து 778 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஸோட Nifty ஐடி முடிஞ்சிருக்குது. நல்ல ஒரு விஷயம். தென் வந்து செக்டரல் வைஸ்ன்னு பார்க்கும்போது so obviously Nifty IT 2.21% positive. So negative சைடில் ரிலையன்ஸை உள்ளடக்கி இந்த oil and gas energy sector வந்துட்டு -57% வந்து நெகட்டிவ் போயிருக்கு. ஸோ 50% ஒரு க்ரீனும் ஒரு 50% செக்டர் வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஒரு பேலன்ஸ்டாக இருக்குது. மதில் மேல் பூனையாக அங்கேயா இங்கேயா அப்படின்ற மாதிரி எங்கே அப்படின்றது நாளைக்கு ஓரளவுக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ ஃபர்தராக மார்க்கெட் டைரக்ஷன் நம்ம பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி பாருங்கள், Nifty பட் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு மணிக்கு மேலே வந்து பேங்க் Nifty யில் அடிக்க விழுந்த உடனே நல்லா சரசர சரன்னு விழுந்தது. இந்த மிட் அண்ட் ஸ்மாலும் தாக்கு பிடிச்சிக்க வேண்டியது. இந்த லாஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து இதுவும் நல்லா விழுந்துருச்சு. பட் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஐடி வந்து நல்லா ஸ்டடியாக வந்து நின்றுருந்தோம். ஸோ ஒரு கட்டத்தில் வந்து நல்ல ஒரு 1000 பாயிண்ட் பாசிட்டிவ்ல இருந்தது. இதெல்லாம் உள்ள பார்க்கவும் வந்து இது ஸ்டில் வந்து தாக்கு பிடிச்சி நல்லா ஸ்டடியாக இருந்ததுனால Nifty தப்பிச்சது. எனக்கு நீங்கள் வந்து Nifty நல்ல பெரிய ஒரு ஃபால் வந்திருக்கும். சரி, நம்ம ஓவரால் வந்து டைரக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்து விடலாம்.
ஓகே, ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் என்னாக்கா 25,650. இது வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நல்ல ஒரு ஸ்விங் ஹையாக இருந்தது. இப்போ இந்த ஸ்விங் ஹை வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் 25,650. ஸோ நெக்ஸ்ட் டார்கெட்ன்றது பழைய ஆல் டைம் ஹை 26,000 அந்த 250 ரேஞ்ச் வந்தது, 256ன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து ஒரு டார்கெட்டாக இருக்கும். ஸோ சப்போர்ட் வந்துட்டு 25,650. இது வந்து உடையக்கூடாது. உடையலைனாக்கா Nifty வந்து திருப்பம் மேலே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தென் Bank Nifty பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 57,500 நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தேன். ஸோ நான் கூட ஒரு 4 வீடியோ போடலை நான். ஸோ அந்த டைம் நல்லாவே வந்து அண்ணன் சொன்ன மாதிரி நல்ல ப்ராக்ரஸ் ஆயிருக்கு. நான் வந்து என்னோடய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், இதில் வந்து நம்முடைய சந்தையில் வந்துட்டு எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லை, பாசிட்டிவாக தான் இருக்குது, மேலே பார்க்க நிறைய சான்சஸ் இருக்குன்ட்டு. ஸோ நல்லாவே நான் சொன்ன மாதிரி தான் வந்து எல்லாமே வந்து நடந்திருக்கு. ஸோ அண்ணனுக்கு அந்த வீதியில் வந்து ரொம்ப சந்தோஷம். தென் வந்து ஐடி பார்ப்போம். ஸோ ஐடி வந்துட்டு நல்ல ஒரு ப்ராக்ரஸ், நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கெயின் ஆகிட்டு இருக்கு. ஸோ இமிடியட் சப்போர்ட் வந்து 35,000 வந்து இமிடியட் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இமிடியட் டார்கெட் அப்படிங்கும்போது இந்த இடத்துல தான் வந்து நம்ம டேரிஃப் ஐயா அவர்கள் வந்துட்டு H1B விசாவுக்கு இந்த ஃபீஸ் ஹைக் பண்ணி அடித்ததில் Nifty விழுந்தது. ஸோ இந்த ஏரியா வந்து நல்ல ஒரு டார்கெட்டாக இருக்கும். 37,000 வந்து இப்போ இமிடியட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராக்ரஸ் கொடுத்த மாதிரி ஒரு ப்ராக்ரஸ் கொடுத்ததுனாக்கா கிட்டத்தட்ட இந்த ரேஞ்ச் வந்துடும். ஸோ ஃபர்தராக டார்கெட் அப்படின்னாக்கா 39,000 தான் மெயின் டார்கெட். பார்ப்போம் எப்படி ப்ராக்ரஸ் பண்ணுது அப்படின்றது. தென் வந்து நம்முடைய மிட் அண்ட் ஸ்மால் 400, இது mid cap 150, small cap 250 இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். அது நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு ரிலையபிள் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இது வந்துட்டு நல்லாவே வந்து ஒரு ப்ராக்ரஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இமிடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 20,600, இது வந்து இமிடியட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ சப்போர்ட் வந்து 19,500. ஸோ ஸ்டில் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ப்ராக்ரஸ் கொடுத்துட்டு மார்க்கெட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃப்ளாட்டாக முடிஞ்சிருந்தால் கூட ஓவராலாக வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் எனக்கு தெரியல. ஸ்டில் வந்து பாசிட்டிவாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரே ஒரு நெகட்டிவ் அப்படின்னாக்கா நான் அந்த யூஎஸ் மார்க்கெட் சொல்லும் போது சொல்கிறேன், அது பார்த்துட்டோம் பெரிய இந்தியன் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் செஷன் வந்து 337 பாயிண்ட் வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. S&P500 வந்து 35 point minus and Nasdaq composite index வந்து 213 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ டவ் இங்கே சார்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல் டைம் ஹையில் தொட்டுட்டு கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் இருக்குது, ஆல் டைம் ஹை ரேஞ்சில் இருக்குது. ஸோ இங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஏதாவது நடந்தது அப்படின்னாக்கா இந்த 45,000 வர கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது உடையக்கூடாது. இது உடையாமல் இருக்கிற வரைக்கும் Nifty க்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ இது உடஞ்சது அப்படின்னாக்கா நல்லாவே மார்க்கெட் கீழே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து இந்த ப்ராஃபிட் புக்கிங் டைமில் Nifty அகெயின் வந்து 25,650 கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதர்வைஸ் வந்து இங்கேருந்து இது ப்ராக்ரஸ் ஆச்சு அப்படின்னாக்கா ஸோ ஆல்ரெடி Nifty ஒரு பாசிட்டிவ்ல தான் இருக்குது. ஸோ நல்லா வந்து மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இதே மாதிரி தான் வந்துட்டு S&P500 இருக்குது, நல்ல ஒரு ஆல் டைம் ஹை ஜோனில் தான் இருக்குது. And NASDAQ composite index. So ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட்லேயும் சரி நம்ம மார்க்கெட்லேயும் சரி எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது.
ஸோ கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் ரெண்டும் மார்க்கெட்லையும் நடந்துட்டுருக்கு. ஸோ இதை கொஞ்சம் இது கிராஸ் பண்ணியாச்சு அப்படின்னாக்கா நல்லாவே வந்து Nifty மேலே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே, தென் நம்ம ஸ்டாக் ஒரு 4 ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? F&Oல டாப் கெய்னரில் ஒரு 2 ஸ்டாக், டாப் லூஸில் 2 ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் ஐடியா வந்து ஒரு பென்னி ஸ்டாக்னாலும் இது வேண்டாம். பாரத் ஃபோர்ஜ், நௌக்ரி பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து ஃபோர்ட்டிஸ் அண்ட் ஹிந்துஸ்தான் பெட்ரோ, இன் பெட்ரோ இதை வந்து பார்க்கலாம். I think இது மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். வேறு சார்ட் வச்சுருப்பேன், பார்க்கலாம். ரைட், ஃபர்ஸ்ட் வந்து பாரத் ஃபோர்ஜ். ஸோ பாரத் ஃபோர்ஜ் வந்து ஏற்கனவே நான் அட்ரஸ் பண்ண என்னுடைய பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை அட்ரஸ் பண்ணியிருப்பேன். இது வந்து நல்லா குரூஷியல் ஸ்டேஜ்னு சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், நீங்கள் எடுத்து பாருங்கள். கரெக்டாக அங்கேருந்து நல்லா ரீபவுண்ட் ஆகிட்டு நல்லா ஒரு மேலே வந்துட்டுருக்கு. ஸோ இமீடியட் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரெசிஸ்டன்ஸ் அண்ட் டார்கெட் அப்படின்னாக்கா 1360 வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜோனில் தான் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. மேபி ஒரு புல் பேக் வந்துட்டு வரலாம். பட் ஓவராலாக வந்துட்டு ஒரு நெகட்டிவிட்டி வரதுக்கு எந்த சான்சஸ், அந்த ஒரு பெரிய இது தெரியல. ஸோ இது 1360ன்றது டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தென் வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருந்தது. தென் வந்துட்டு நௌக்ரி. ஸோ நௌக்ரி வந்து இன்றைக்கி 4.77% வந்து நல்ல பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்சிலேயே வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. 1300லேருந்து இந்த 1425 இந்த ரேஞ்சில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை தாண்டி மேலே வரணும். ஸோ அது வரைக்கும் வந்து என்ன நடந்தாலும் சரி இவ்வளோதான் ரேஞ்ச் இதுக்கு. ஸோ சப்போர்ட் வந்து 1300, ரெசிஸ்டன்ஸ் வந்து 1425 இருக்கும். தென் வந்துட்டு முத்தூட் ஃபினான்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராக்ரஸ். இது கோல்டு பேஸ் பண்ணி இருக்கிறது, கோல்டு லோன் பேஸ் பண்ணி. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோல்டு நமக்கு எல்லாமே தெரியும், நல்ல ஒரு ப்ராக்ரஸ் இருந்தது. ஸோ அதே சமயம் இதுவும் நல்ல ப்ராக்ரஸ் பண்ணிச்சு. ஸோ கோல்டு 2 நாளாக செம்மையாக வந்து கீழே விழுந்திருக்கு, இதுவும் கீழே விழுவுது. ஸோ இதோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா 3000 வந்து இதோட ஸ்ட்ராங் சப்போர்ட். இதை உடையக்கூடாது, உடஞ்சிச்சுனாக்கா பெரிய ஃபால் வரலாம். ஸோ கோல்டு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ நல்ல ஒரு புல் பேக் கொடுக்கும். ஸோ அந்த புல் பேக்னால தான் இதுவும் கீழே வந்துட்டுருக்கு. ஸோ 3000 வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக வந்து முத்தூட் ஃபினான்ஸுக்கு இருக்கும். தென் வந்து ஹிந்துஸ்தான் பெட்ரோ. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் ஏற்கனவே இதுவும் அட்ரஸ் பண்ணியிருந்தேன். 420 வந்துட்டு சப்போர்ட்டாகவும் 460 வந்து ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஜோனில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது ஒன்ஸ் இது பிரேக் பண்ணிச்சுனாக்கா நல்லாவே மேலே வரும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு 3.23% வந்து நெகட்டிவ்ல வந்திருந்தால் கூட அந்த 420 பிரேக் பண்ணாத வரைக்கும் it is fine. So once again இது கீழே வந்தால் கூட வந்துட்டு ஒரு புல் பேக் எடுத்து நல்லா இது பிரேக் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் இந்த 4 ஸ்டாக்குடைய ஸ்டேட்டஸ். ஸோ I hope இந்த 4 ஸ்டாக் நீங்கள் வச்சுருந்தீங்க, வாங்குறதோ விற்கிறதோ இருந்ததுனாக்கா நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஒன்ஸ் அகெயின் ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ணனுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ மீண்டும் நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். Until bye, thank you.